ஆண்டவர் நீ ஒடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஜாதி, இந்த வேற்றுமைக்குள்ள ஒளிந்து கொண்டிருக்கிற உன்னுடைய ஆத்துமாவை பரிசுத்த ஜாதியாக மாற்றுவது தான் தேவனுடைய கடமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூங்கக்கூடாது. பரிசுத்த ஜாதியாக மாற்றுவது தான் தேவனுடைய வேலை. அப்ப நாம இந்த காரியங்களில ஒளிந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அடியை கொடுக்கிறாரு. அடி எதுக்கு கொடுக்க முடியும்? ஆவிக்கு கொடுக்க முடியுமா? முடியாது. அப்ப உங்களுடைய மாம்சத்திற்கு ஒரு விசுவாச பரீட்சையை கொடுக்கிறாரு. மாம்சத்துக்கு விசுவாச பரீட்சையை கொடுத்தோன்ன இப்போ எது தெரியுமா கதறுது? எது கதறுது? ஆவி கதறுது. ஐயோ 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 என்று சொல்லி எது தெரியுமா கதறுது? ஆவி கதறுது. ஏன் கதறுதுன்னா, நம்ம நேத்து வரைக்கும் போனி மறுதளிச்ச இடத்திற்கு நம்ம போனா கிடைக்கும், ஆனா அந்த இடத்துக்கு போக முடியாது, மறுதளிச்சிட்டனே மறுதளிச்சிட்டனே என்று சொல்லி அந்த இடத்துக்கு உன்னை விடுறது கிடையாது. நேத்து வரைக்கும் ஒரு ஊழியக்காரன் உனக்கு நன்மை செஞ்சிருப்பான்.